இல்ல. இங்க நான் வரும்போதே ஒரு டைலாக், இந்த மாதிரி டைலாக் எல்லாம் யாராலையும் அடிக்க முடியாது. அது சிவா பிரதரை விட்டா வேற யாராலையும் ஆகாது. சோ இவ்வளவு டேலண்ட், இந்த பேச்சிலே இவ்வளவு டேலண்ட்னா உங்க ஃபேக்டரியில நீங்க வேலை செய்யும் போது எவ்வளவு டேலண்ட் ஆகும். இந்த ஃபேக்டரி நடக்கிறது உங்களால தான், உங்களால தான். நான் ஒன்றும் முகதாசினிக்காக எல்லாம் பேசிக்கிறது இல்லை. ஆச்சா, நான் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்தேன், நீங்க தர்ணா பண்றீங்க தெரிஞ்சிருந்தான். வந்திருந்தோம், பிரதரை பார்த்தேன். பார்த்துட்டு ஏன்னா நான் என் ஆதரவு உங்களுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அப்புறம் பார்த்தாக்கா இது அப்படியே வலியுறுத்துன்னு போயினே இருக்குது, பெருசாயின்னு போயினே இருக்குது. நீங்களும் விடுற மாதிரி இல்லை. நானும் வந்து இந்த ரோட்ல நாலு முறை போயிட்டு போயிட்டு வந்துருக்கிறேன். திரும்பி திரும்பி பார்த்துன்னு போறேன். எப்ப போறது எப்ப போறதுன்னு தெரிஞ்சு யோசிச்சுன்னு தான் இன்னைக்கு வந்துட்டேன். ஸோ எனக்கு ஃபேக்டரி உள்ள நடக்கிற விஷயங்கள்லாம் எனக்கு அவ்வளோ தெரியாது. முனிசிபாலிட்டியா கண்டிப்பா தெரியும், நீயே சொல்லிட்டேன். பிஜிஎம்எல் கண்டிப்பா தெரியும். இல்ல உங்க பிஎம்எல் ஃபேக்டரியில வரி வசூல் பண்ணுமா? கண்டிப்பா தெரியும். அது நான் பிரசிடென்ட் ஆகும்போது வரி வசூல் பண்ணேன். அதாவது ஒருத்தருடைய ப்ராப்பர்ட்டி முனிசிபாலிட்டி ஏரியால இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்க வந்து முனிசிபாலிட்டிக்கு வரி கட்டணும். இதுதான் வந்து லா. உங்க ஃபேக்டரி மேனேஜ்மெண்ட் கட்டுறது இல்லைன்னு சொல்லிச்சு. இல்லை நீ கட்டி தான் தீரணும்னு. அப்புறம் உங்க ஃபேக்டரிக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சேன். நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு உங்க ஃபேக்டரி லாக் பண்றேன். டிஃபென்ஸ் ஃபேக்டரி, டிஃபென்ஸ் ஃபேக்டரி அதை லாக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிக்கு லெட்டர் கொடுத்தேன். நாளைக்கு மார்னிங் வந்து உங்க ஃபேக்டரி நான் மூடுறேன். உடனே உங்க மேனேஜ்மெண்ட் வந்துச்சு, இல்லை இல்லை உங்க என்ன கிட்ட பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி எங்க பேசலாம்? சீஃப் செக்ரட்டரி கிட்ட பேசலாம். போனேன், அங்க பேசினேன். அப்ப எல்லாரும் வந்தாங்க, உங்க மேனேஜ்மெண்ட்டும் வந்துச்சு, பி பிஜிஎம்எல் மேனேஜ்மெண்ட்டும் வந்துச்சு. அப்போ அவங்க கேட்டாங்க, ஃபேக்டரியில எங்க ஜூரிஸ்டிக்ஷன்ல நாங்களே நாய் பிடிக்கிறோம், நாங்களே குரங்கு பிடிக்கிறோம், நாங்களே லைட் போட்டுக்கிறோம், நாங்களே ரோட் போட்டுக்கிறோம், நாங்களே குப்பை வாடுறோம், உனக்கு என்னத்துக்கு வரி கட்டுறது அப்படின்னு என்ன கேட்டாங்க. அங்க நான் பதில் சொன்னேன், வரியில வந்து விதவிதமான வரி இருக்குது. ஒண்ணு, ஒருத்தன் டாக்டர் ஆனான்னா ப்ரொஃபஷனல் டாக்ஸ் கட்டணும். நீ தான் டாக்டர் ஆகுற, நீ தான் கஷ்டப்பட்டு டாக்டர் ஆகுற, அப்பாயின்மெண்ட் போற, ஆனா டாக்டர் சர்டிபிகேட் ஆயிட்டு நீ வேலைக்கு போந்த உன் ப்ரொஃபஷனுக்கு நீ வரி கட்டணும். அது வந்து ப்ரொஃபஷனல் டாக்ஸ். இன்கம் உங்களது இன்கம், அது அளவுக்கு மீறி அப்படி போகும்போது இன்கம் டாக்ஸ் கட்டணும். That is income tax. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் நான் கேட்கறது, முனிசிபாலிட்டி ஜூரிஸ்டிக்ஷனுக்கு உள்ள ஃபேக்டரி இருக்குது, அந்த ஃபேக்டரியில இருக்கிற ப்ராப்பர்ட்டிக்கு நீ வந்து வரி கட்டணும்னு சொன்ன.
அப்புறமா இல்ல இல்ல நீ இதெல்லாம் பண்றது இல்லை, அதெல்லாம் பண்றதுன்னா பண்றது இல்லை, அது அப்புறம் ஆனா வரி கட்டணும் அப்படின்னு சொன்னேன். சக்சஸ் ஆனேன். அப்புறமா அவங்க கேட்டாங்க, நான் ஒரு உதாரணம் சொன்னேன். போய் ஒரு கடையில ஒரு ரொம்ப ஏழை போய் ஒரு கடையில ஏதோ ஒரு சாக்லேட்டோ ஒரு டூத் பிரஷ் வாங்குறாங்க. அவனுக்கு அறியாதே அவன் டாக்ஸ் கட்டுறான். அந்த டாக்ஸுக்கு போய் பதிலுக்கு எனக்கு சாக்லேட் கொடுன்னு கேட்க முடியுமா? அதனால நீ வரி கட்டு, சாக்லேட் கேட்காத. சீஃப் செக்ரட்டரி அனுமதிச்சாரு. சரி நீங்க பேசி முடிவு பண்ணீங்கன்னாரு. சரி எங்க ஆபீசர்ஸுக்கு பேசினாங்க. வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் முடிவு பண்ணாங்க. இப்ப அஞ்சு லட்சம் ரூபாய் முனிசிபாலிட்டிக்கு வந்து சேர்ந்து நிற்குது. கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து நிற்குது. பிஜிஎம்எல்லால கொடுக்க முடியலனாக்கா கடத்துல போய் நிற்குது. இதையும் விடுறது இல்லை, அதையும் விடுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி logic points, technical points, law points, இதைத்தான் எனக்கு பேச முடியும். ஆச்சா, ஒரு காலத்துல உங்களை மாதிரி இருக்கும்போது நான் கூட ஜிந்தாபாத் போட்டு வந்தான், கத்தி கத்தி கூச்சல் போட்டு வந்தான், ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தான். இப்போ வயசாயிடுச்சே, அதனால வெறும் டெக்னிக்கா தான் பேச முடியும். இந்த ஜிந்தாபாத்தெல்லாம் போட முடியாது என்னால. ஆக இந்த மாதிரி விஷயத்துங்களை மாத்திரம் தான் நான் கொஞ்சம் தெளிவா இருப்பேன். நான் பிஜேபியில ஃபோர்மேன், எத்தனை பேர் தெரியுதோ தெரியல, தெரியாது எனக்கு. நான் வந்து பதினாலு வருஷம் பிஜேபியில ஃபோர்மேன் வேலை செய்தேன். அண்டர் கிரவுண்ட்ல, சர்ஃபேஸ்ல, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு இது எல்லாத்துக்கும் மாத்துறது என்ன. ஒரு டிபார்ட்மெண்ட்ல போனா சும்மா போனா நானு, நீங்க ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறீங்க, நான் நாலெல்லாம் ஆர்ப்பாட்டம் தாங்க, ஒற்றை இருந்தா கூட உடனே இன்னொரு டிபார்ட்மெண்ட் மாத்து, அப்புறம் அங்கிருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட் மாத்து, இப்படி டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்டா மாத்தி எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன். அப்ப எல்லாத்தையும் கத்துக்கினேன். Learn, you will become a master. If you don't learn, you will never become a master. ஒரு ஆங்கிலம் பேசுறதை பார்க்கிறேன், கன்னடா பேசுறதை பார்க்கிறேன். நம்ம ஊர்ல கன்னடா இவ்வளவு அழகா பேசக்கூடிய கூட இருக்கிறாங்களா அப்படின்னு யோசனை பண்ணா இவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஆங்கிலம் கூட நல்லா பேசுறாரு, பியூட்டிஃபுல்லா பேசுறாரு, எல்லாரும் தான் பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிங்கும் போது இப்ப பிஜிஎம்எல் இஷ்யூ தான் நான் அங்க வந்து ஜனதா மஸ்தூர் யூனியனுடைய தலைவரா இருந்தேன். அது கதைங்க தெரியாது. அதனால நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஊர்ல ஓபன் கேஸ்ட் மைன்ஸ் அடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓபன் கேஸ்ட் மைன்ஸ் எங்க அடிப்ப அப்படின்னா நம்ம காலனியில தான் அடிக்க முடியும், வேற எங்கேயும் அடிக்க முடியாது. காரணம் என்னன்னா காலனியில தான் கோல்டு இருக்குது. மைன்ஸ் ஒன் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்க்கு டெப்த்ல போய் கோல்டு எடுத்தாங்க. அப்புறம் ஃபீசிபிலிட்டி இல்லை, உள்ள ஏர் எடுத்துன்னு போனோம், வென்டிலேஷன் ப்ராப்ளம், வாட்டர் ப்ராப்ளம், இதனால வந்து அதுக்கு மேல போக முடியாதுன்னு ஸ்டாப் பண்ணிட்டோம். வேற ரீசன் கோல்டு கம்மி ஆயிடுச்சு, ஜாஸ்தி ஆகுது. ரெண்டாவது விஷயம், the cost of production ஜாஸ்தி, சேல்ஸ் வந்து கம்மி. உங்க ஃபேக்டரியில The cost of production is very less, but sales வந்து ரொம்ப அதிகம். அதனால உங்க ஃபேக்டரிக்கு வந்து வெள்ளு குதிரை நின்னுக்கு வந்துக்குது உங்களால. அந்த மாதிரி வந்து உங்க ஃபேக்டரி பிஜிஎம்எல் அந்த மாதிரி ஆச்சு. அப்ப நான் என்ன பண்ணேன்னாக்கா இதுக்கு போராடினேன். சிலர் வந்திருப்பாங்க, இதுல வந்திருக்க மாட்டாங்க. அப்புறம் அந்த போராட்டத்துல வந்து ஒரு கட்டம் வந்துச்சு. கட்டம் வந்தா கேஹெச் முனியப்பா கிட்ட போக வேண்டியதாச்சு. நான் ஏன்னு சொல்றேன்னா இந்த அபிஷியல்ஸ் கிட்ட பேசுறது மாத்திரம் தான் சொல்றேன், வேற எனக்கு தெரியாது. அப்ப கேஹெச் முனியப்பா கிட்ட போனேன், ஓபன் காஸ்ட் மைன்ஸ் நிறுத்து அப்படின்னு. அவர் தள்ளின மைன்ஸ் நடத்தணும், மைன்ஸ் நடத்தணும், மைன்ஸ் நடத்தணும், மைன்ஸ் நடத்தணும். மைன்ஸ் எப்படி நடத்துவ? அண்டர் கிரவுண்ட் போக முடியாது. இப்ப பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு நம்மளாம் இன்னும் கொஞ்சம் பத்து இருபது வருஷத்துக்கு முன்ன ஏர் பிளாஸ்ட் ஆனா டமால் சத்தம் கேட்கும் இல்லையா? இப்ப கூட ஏர் பிளாஸ்ட் ஆகுது. ஏன்? எஸ், வேற எந்த தெரியல என்ன உங்ககிட்ட போய் நான் பேசுறேன், உனக்கு தெரியாத மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி உனக்கு சொல்லுங்க. இது என்ன தெரியாது? இப்படிதான் எல்லாரும் பண்றது. இருக்கட்டும், அட்லீஸ்ட் எனக்கு ரிப்ளை கொடுத்த பாரு, சந்தோஷம். இப்ப அதே ஏர் பிளாஸ்ட் ஆகுறது என்னன்னா, ஒரு பெரிய பாறை இருக்கும், அந்த சந்தில காத்து போயிடும், அது ஹீட் ஆகி ஹீட் ஆகி ஹீட் ஆகி அந்த காத்து வெளியே வர நினைக்கும். இப்போ ஜெல்லிட்டின் வைக்கிறோம், இவ்வளவு பேர் ஜெல்லிட்டின், அந்த ஜெல்லிட்டினை கொளுத்துனோம் ஒன் லேக் வால்யூம் வந்து ரைஸ் ஆகுது. அப்பதான் பாறை வெடிக்கும், புகையில போய் வச்சிடுமா? அப்படி சிஸ்டம் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி ஏர் பிளாஸ்ட் ஆகும்போது அந்த ஓரத்துல காத்து போய் வெளியே வர முடியாதுன்னு நினைக்கும் போது அது வந்து பிளாஸ்ட் ஆயிடும். இப்ப தண்ணி இருக்கிறதுனால சதம் கேட்கறது இல்லை. அப்ப அங்க போய் எடுக்க முடியுமா? அதை நான் இன்னும் கேஸ் பண்ண எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னேன். இல்ல என்ன வந்து மைன்ஸ் நடத்தினா இவ்வளோ அதுக்கு இது இதுக்கு மைன்ஸ், நீ சொல்ற மைன்ஸ் வேற, சிட்டிக்கு உள்ள விட்டு நீ எங்க நடத்தி எங்களுக்கு என்ன இருக்குது? பிசா நேரத்தை நடத்திக்கோ, உணர் இடத்துல நடத்திக்கோ. ஆனா இங்க பண்ணோம்னா இங்க வந்து அந்த காலத்துல வந்து காலனிக்கு இதுன்றதுனால மேல கோல்டு எடுத்துட்டு விட்டான். தௌசண்ட் ஃபீட்டுக்கு உள்ள இப்ப நீ உட்காந்துக்கிற ஆயிரம் அடிக்கு உள்ளதான் கோல்டு எடுத்தானே தவிர ஆயிரம் அடிக்கு மேல எடுக்கல. அப்போ இன்னும் கூட வந்து நீங்க உட்காந்துக்கிறது தங்கத்து மேலதான். ரயில்வே ட்ராக் கிட்ட அதிகமாக்குது கோல்டு, இந்த ஆபீசர்ஸ் காலனிஸ் கிட்ட அதிகமாக்குது கோல்டு. இது மாதிரி எங்கெங்கெல்லாம் உயர் அதிகாரி இருந்தாங்களோ அங்க வந்து கீழே அதிகமாகுது. இந்த ரயில்வே ட்ராக்கு இன்னொன்னு இன்னொன்னு ரோடு இங்கெல்லாம் வந்து அங்க கூட வந்து அதிகமாகுது. மற்ற இடத்துல வந்து ரெண்டு ரீஃப் போகுது கேஜிஎஃப்ல, ரெண்டு ரீஃப் மாரியப்பத்துல இருந்து கோரமண்டல் வரலாம். இந்த ரெண்டு ரீஃப்ல கோல்டு இருக்குது, இதை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு யோசனை. அப்ப அந்த நிக் ஸ்பென்சர் யாரோ வந்தாரு, என்ன கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு வின்சென்ட் பண்ணார்ல ஒரு மீட்டிங்கு, இவங்கெல்லாம் வந்திருந்தாருங்க. அப்ப யஸ்வந்த், நம்ம யஸ்வந்த்னு ஒருத்தர் இருக்கிறார், அவரு இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை கூட்டிட்டு போய் விட்டாங்க. அப்ப அவர் கேட்டாரு, சரி உன்னாலதான் வந்து இது நின்றுக்குது, நீ தான் போராட்டம் பண்ற, இத மக்கள் பிரச்சனையா பண்ணிட்ட. பிரதிநிதித்துவ பிரச்சனை இல்ல, எம்பி எம்எல்ஏ பேசுற பிரச்சனை இல்ல, நீ மக்கள் பிரச்சனையா பண்ணிட்ட. அதனால இந்த மக்கள் பிரச்சனையை வந்து நீ சீரியஸா பண்ணிட்டதுனால இது வந்து கொடுக்க முடியாதுன்னு அவங்களுக்கு சொன்னான். அதுக்கு இவனுக்கு கேட்டானுங்க, நீ விட்டு கொடுத்துட்டீங்கன்னா உனக்கு எவ்வளவு உனக்கு கேளு. நான் இது சத்தியம், நான் பொய்யெல்லாம் பேசிட்டு இல்லை, எனக்கு காசும் தேவையில்லை. நான் சொன்னேன், சரி இப்ப அக்ரிமெண்ட் போட்டுறேன், இவ்வளவு காசு கொடுன்னு கேட்டுறேன். நீ எப்ப கொடுப்ப? நாளைக்கு. நாளைக்குள்ள நான் செத்துட்டேன்னா ஏன் என்ன இருக்கு அந்த காசு? என் ஊரை சாவச்சு எல்லாரையும் சாவச்சு நானும் செத்து இது தேவை எனக்கு, நான் விடுறது இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறமா அதனாலதான் அந்த ஓப்பன் காஸ்ட் மைன்ஸ் வந்து ஸ்டாப் ஆச்சு. அப்புறம் கே எச் மீனா பாட்டை போனா அவர் இதே பாட்டு பாடினாரு. நான் அவருக்கு சொன்னேன், சார் ஒரு வேலை பண்ணு, இதெல்லாம் விட்டுரு, சன்னட் மண்ணுக்குது, அந்த சன்னட் மண்ணை எடு, இருபத்தஞ்சாயிரம் கோடி கோல்டுக்குது. இதை நான் பிக்சர் ரோட்ல ஸ்கிரீன் போட்டு காமிச்சேன். யாரும் பாத்தீங்களா? நிறைய பேர் பாத்தீங்க. ஸ்கிரீன் போட்டு இருபத்தஞ்சாயிரம் கோடி மதிப்புள்ள கோல்டு இது உள்ளக்குது, இதை நீ எடுத்து ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடு, நீ ஐடி பார்க் பண்ணு, டெக் பார்க் பண்ணு, இல்ல மெடிசன் பார்க் பண்ணு, நீ என்னென்ன பார்க் எல்லாத்தையும் போட்டு ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுன்னு அதை நான் பேசினேன். அதை எடுத்து முயற்சி செய்தேன். அப்ப கவர்மெண்ட் நான் ஒரு லெட்டர் எழுதினேன். என்ன லெட்டர் எழுதினேன்னா, கவர்மெண்ட் உங்களுக்கு புரியல, நீங்க வந்து குழந்தைங்களை ஆக்கிக்கிறீங்க, உங்க பாஷையில பேசட்டுமான்னு லெட்டர் எழுதினேன். அப்புறம் நான் எழுதினேன், Baba black sheep have you any wool அப்படின்னு ஒரு கொஸ்டின். அந்த உல் இது சொல்லுது, yes sir, yes sir, three bags full, one for my master, one for my dame, one for the one for the little boy who cries on the lane. அப்ப நான் சொன்னேன், இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு make it three parts, you are the owner, நீ தான் வந்து ஓனர் மாஸ்டர், நீ ஒரு பாகம் எடுத்துக்கோ. ஒண்ணு நீ யாரை நேசிக்கிற? ஸ்டேட் கவர்மெண்ட். நீ நேசிக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பார்ட் கொடுத்துரு. நாங்க அழுறோமே வீதியில அழுதுன்னு எங்களுக்கு ஒரு பாட்டு கொடுத்து எங்களுக்கு இண்டஸ்ட்ரீஸ் ஓபன் பண்ணு அப்படின்னு சொன்னேன். இதை நான் போகும்போது எனக்கு சொல்லி காமிச்சானுங்க, இப்படி ஒரு யோசனை உனக்கு தானே. இந்த யோசனை எங்கிருந்து வருது? உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு தான். Everything learn, everything teach. I am learning still, கத்துக்கின்னு தான் இருக்கிறேன். அப்போ முன்னே பார்க்க சொன்னதுதான் ದಾಸ ಅವರೇ, ಆ ಥರ ಅದೆಲ್ಲ ಇಲ್ಲ, ನೀವೇನು ನೀವು ಈ ತರ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರಾ? ನಾ ಒಂದು ಕೆಲಸ ಮಾಡಿ, ಕಾಲ್ the secretary. Secretary ಬಂದು ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ರೆ ನೀವೇನು ಹೇಳಿದ್ರು ಕೇಳ್ತೀನಿ, ಹೌದಂತ ಹೇಳ್ಬಿಟ್ರೆ ನಾನ್ ಹೇಳೋದು ನೀ ಕೇಳ್ಬೇಕು. ಇದಕ್ಕೆ ಜಯಪಾಲ್ ವಿಟ್ನೆಸ್, அப்புறமா வந்து மதுலமுத்து விட்னஸ், இந்த ரமேஷ் ஜெயின் விட்னஸ், இவங்க எல்லாம் வந்தாங்க.
அப்போ கூப்பிட்டார் செக்ரட்டரிய. செக்ரட்டரி ஆமானம் கூட, நீங்க கூட தண்ணியில இருந்தீங்க, அட்லீஸ்ட் தண்ணியெல்லாம் நான் இருந்ததுன்னா பண்ணோம் இல்லை, அந்த தண்ணியில மேல. அப்போ சரின்னு சொல்லிட்டு செக்ரட்டரி சொல்லிட்டா இவர் சொல்றது உண்மை. என்ன பண்ண உனக்கு இல்லை, லெட்டர் கூட போதானே, லெட்டர் போய் டைப் பண்ண, நோ ஓப்பன் காஸ்ட் மைன்ஸ், எட்டாயிரம் பேருக்கு வீடு கொடு, ரெண்டு தான் ஏன் ஃபார்முலா, மீதி என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டு டைப் பண்ணி எடுத்துன்னு வந்தேன். செக்ரட்டரி மீட்டிங் அப்போ நம்ம திவாகர் வர்றாரு. திவாகர் ஷூட் போட்டு வந்து நிக்கிறாரு. நான் சொல்லிட்டேன் இவனை மிஸ்கைட் பண்றாங்க. அப்போ திவாகரை தோத்துட்டாரு. அதன் பிறகு அவர்கிட்ட ரச்சே இல்லை. அப்படி அந்த லெட்டர் கொடுத்த பிறகு நம்ம போயிட்டு செக்ரட்டரி கிட்ட பேசணும். மினிஸ்டர் வந்தார். அப்ப மினிஸ்டர் கிட்ட இந்த பேச சொல்லும் போது ஓப்பன் காஸ்ட் மைன்ஸ் நின்னுச்சு. இப்போ இந்த சைனட் பண்ண விஷயம் இன்னைக்கு எல்லாம் வந்து அதுல கோல்டு இருக்குது ஆக்சுவலுக்குங்கிறாங்க,
என்னன்னு போட்டு வச்சுக்க.
கன் பண்ணி போட்டு வச்சுக்கிறான். இப்ப நம்மளாம் போக முடியாதா? முடியாது. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, டெக்னிக்கலா லீகலா எதுக்கு இதோ அதை நம்ம எடுத்துன்னு போனோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகும். சரி போட்டோம், இது இது வேற விஷயம், மைன்ஸு இன்னொன்று ஒன்று. இப்போ உங்க கதைக்கு வரேன். உங்களுக்கு நான் டெய்லி பார்த்துனுங்கிறேன். ஆனா கேஜிஎஃப்ல இவ்வளோ சப்போர்ட்டை வாங்குனது இது வரலாம் ஏன் இந்த கிணறு இதை பார்க்கும்போது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா டெய்லி வந்து உட்காந்துங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அதனால ஒரு நாளைக்கு போகலான்னு நினைச்சு இன்னைக்கு வந்தேன். இப்போ உங்க பிரச்சனையில நான் கோஆபரேட் பண்றேன். என்னை யாரும் வந்து டெக்னிக்கலா கன்சல்ட்டும் பண்ணல. நானும் வந்து அமைதியா வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டேன். இப்போ உங்க பிரச்சனைக்கு வரும்போது உங்களுக்கு ரெண்டு ஃபார் ஃபார்முலா ஒன் நான் தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து எவ்வளவு வேலை செய்யறோமோ அதுக்கு கூலி. இதுதான் வந்து உங்க ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. ஆச்சா, pay for work, work for pay. இது ஒர்க் ஃபார் பேனாக்கா கொளுத்த வேலை செய்யறவங்களுக்கு இல்லை. நீ என்ன வேலை செய்யற அதே வேலையை யாரு எம்ப்ளாயி செய்யறானோ அந்த பேமெண்ட்டை உனக்கு கொடுக்கணும். இது சட்டம், it is லா. இது பெக்கிங் இல்ல, கெஞ்சுறது இல்ல, பிச்சை கேட்கறது இல்ல, it is லா. இது மேல நீங்க பண்ணிருக்கிறீங்க. இந்த போராட்டம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இல்லைனாக்கா இந்த தங்கவேலு அங்க வந்திருக்காரு. ஸோ இது ஒண்ணு. ரெண்டாவது பர்மனன்ட் பண்ணோம் அப்படின்ட்டு. இந்த பர்மனன்ட் பண்ற விஷயத்துல இது வந்து பார்லிமெண்ட் இஷ்யூ. பண்ணாக்கா என்டையர் இந்தியாவுக்கு பண்ணணும், இல்லைனாக்கா இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. இது எம்பி தான் பண்ண முடியும், இது எம்பி தான் பண்ண முடியும். அவங்க கவர்மெண்ட்டுக்கு இது கொண்டு போய் பேசிட்டு பர்மனன்ட் விஷயத்தை அவங்க பண்ணணும்.
இந்த இந்த வேலைக்கு ஏற்ற ஊதியங்க அதை வந்து நீங்களே பண்ணிக்கலாம். லாயரு அவருக்கு தெரியாத டெக்னிக்கல் பாயிண்ட் நம்மளுக்கு இல்லை, அவர் பண்ணுவாரு. அப்படி எல்லாம் தேவைப்பட்டா நான் வந்து உங்க கூட நான் ஒத்துழைக்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். எப்ப பாரு யாரெல்லாம் சொல்றது அந்த கேஜிஎஃப்ல ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இதா இது ஒற்றுமை இல்லையா சொன்ன அந்த சிவானா, இது ஒற்றுமை இல்லை. இதை நான் அப்ரிசியேட் பண்றேன், இதை நான் பாராட்டுறேன், இதை நான் வாழ்த்துறேன், இதை நான் வரவேற்கிறேன். உங்க கூட நான் எப்பவுமே இருக்குன்றதை சொல்லி, நீங்க இந்த மாதிரி விஷயத்தங்க இல்லை என்கிட்ட வந்தீங்கன்னா, இல்லை என்னை கூப்பிட்டா நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். Thank you.